கன்னி ராசியில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் சுய மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது உத்தமம், உத்தமம், உத்தமங்கிறத ஜூலை மாதமும் ஆடி மாத பிறப்பும் சனி வக்கர பெயர்ச்சியும் குருச்சாரமும் உணர்த்துகிறது என்கிற நன்கில் உணர்ந்து கொள்ளுங்கள். மாணவ மணிகளுக்கு படிப்பு சம்பந்த விஷயத்தில் மந்த நிலையிலிருந்து மாறி சூடு பிடிச்சி வேகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, படிப்பில் ஆர்வம் செலுத்தக்கூடிய தன்மை உண்டு. ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது. பிஸ்னஸ் வேறு, ஆறாம் இடங்கிறது வேறு. ஸோ இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட முயற்சி மேன்மைப்படும். தொழிலாளர்களாக இருக்க அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஆடி பிறந்த, அதாவது பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ஏற்ற மிகுந்த மாதமாக அமைகிறது. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூலை மாத பலன்கள். மிக அற்புதமான மாதம் ஜூலை மாதம். பொதுவாகவே சமீப காலமாக மூன்று கிரக நிலைகள் சேர்க்கை மிதனத்தில் இருந்தக்கூடிய தன்மை, பதினேழாம் தேதிக்கு மேல் கடகத்துக்கு மாறக்கூடிய தன்மை. ஸோ ஒரு வீட்டில் மூணு கிரக சேர்க்கை உகந்ததா ஆகுமா அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் நிகழும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய வருட பலமும் இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வேறு பெயர்ச்சி காலகட்டங்கள் இல்லை அப்படிங்கனாலும் கூட சில கிரகங்களினுடைய வக்கர பெயர்ச்சியும் அந்த வக்கர பெயர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த வருடத்தின் முடிவுக்குள் அதுவும் மீண்டும் தன்னுடைய பெயர்ச்சி காலத்துக்கு வரக்கூடிய அமைப்பும் இந்த பிரசன்ன அடிப்படையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஜூலை மாதம் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜூலை மாதம் மிகவும் சீரும் அற்புதமும் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லி. இந்த ஜூலை மாத பலன்களை பார்ப்பதற்கு முன் இந்த மாதத்தில் பல்வேறு விசேஷங்கள் பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக இருந்தாலும் தட்சிணாயன காலம் ஆரம்பிக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வான்மழை பொழிக, வற்றாத செல்வம் பெருகுக, நோயற்ற வாழ்வு வாழ்க, எக்குறை இருந்தாலும் அக்குறையை நிவர்த்தி பண்ணி மனிதனுடைய வாழ்க்கையில் இரபர சுகத்தை அளித்து எல்லா வகையிலையும் மேன்மை பொருந்தக்கூடிய அனைத்து ராசி நட்சத்திரத்துக்கும் எல்லாம் வல்ல எம் அன் அண்ணாமலையை வணங்கி உண்ணாமலை அம்மன் சரணுடைய அண்ணாமலையாருடைய அருளால் எல்லா வகையிலையும் ஏற்றத்தை பெறுவோம். ஏற்றத்தை பெற நம்ம அத்தனை பேரும் இந்த நிகழ்வு வழியாக அண்ணாமலையை பிரார்த்தனை பண்ணுவோம் என்று சொல்லி இனி வரும் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஜூலை மாத பலன்களில் அடுத்து நாம் பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி நேயர்களுக்கு ஜூலை மாதம் முற்பகுதியில் நற்பலன்களை கொடுத்தாலும் கூட ஜூலை பதிமூணு பதினாலுக்கு அப்புறம் கிரகச்சாரங்கள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் பங்காளி சண்டைகள் வரவிடாமல் பார்த்துக்கொள்வதற்கும், உடன் பிறந்தவருடன் விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலையை வளர்த்து கொள்வதற்கும், பெத்த பிள்ளையினால் ஏற்பட்டக்கூடிய அவமானத்தை நீங்குவதற்கு குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வதற்கும், தன் பிள்ளைகளை இனி இருக்கக்கூடிய பிள்ளைகளையாவது நல்ல சீரும் சிறப்புமாக கண்டிஷனுடன் வளர்க்க பழகுவதற்கும், உற்றார் உறவினரிடம் அனுசரித்து செல்வதும் நன்மை பயக்கும் என்று இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பொருந்தும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ருணரோண ஸ்தானத்தை பாதிப்பு ஏற்படுத்துவதால் நோய் நொடிகளினுடைய தாக்கம் உறுதியாக உண்டு. தள்ளி தற்சமயம் வெளியில் தெரியாமல் இருப்பதால் நோய் நொடிகள் வளர விடாமல் இருப்பதற்கோ அல்லது சுய மருத்துவ பரிசோதனை செய்து ஆரம்பத்திலே கண்டறிவதோ அல்லது எதுவுமே இல்லைன்னா கூட மருத்துவ பரிசோதனை செய்த அந்த செலவுலேயே அந்த தோஷம் நிவர்த்தியாகிவிடும் என்பதை கருத்தில் கொண்டு கன்னி ராசியில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் சுய மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது உத்தமம், உத்தமம், உத்தமங்கிறத ஜூலை மாதமும் ஆடி மாத பிறப்பும் சனி வக்கர பெயர்ச்சியும் குருச்சாரமும் உணர்த்துகிறது என்கிறதை நன்கில் உணர்ந்து கொள்ளுங்கள். மாணவ மணிகளுக்கு படிப்பு சம்பந்த விஷயத்தில் மந்த நிலையிலிருந்து மாறி சூடு பிடிச்சி வேகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, படிப்பில் ஆர்வம் செலுத்தக்கூடிய தன்மை உண்டு. ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது. பிஸ்னஸ் வேறு, ஆறாம் இடங்கிறது வேறு. ஸோ இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட முயற்சி மேன்மைப்படும். தொழிலாளர்களாக இருக்க அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஆடி பிறந்த, அதாவது பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ஏற்ற மிகுந்த மாதமாக அமைகிறது. அரசு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு, அது முன்னேற்றம், இதையெல்லாம் பதினேழாம் தேதிக்கு மேலே நடைமுறைக்கு வருது என்பதை உணரக்கூடிய இந்த காலகட்டம் இந்த ஜூலை மாதம் இருக்குது. ஜூலை மாதம் கன்னி ராசிக்கு சுமாரான பலன்கள் நாற்பது பர்சன்ட் தான் கொடுக்க இருக்குது என்றாலும் கூட வரவுக்கு தகுந்த செலவுக்கு தகுந்த வரவு இருக்கும், வரவுக்கு தகுந்த செலவும் இருக்கும். அதை சரி பண்ணி கொள்வதற்காக விநாயகர் வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது மகத்தான வெற்றியை கொடுக்கும். ஸோ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வாய்மையை சுருப்பது புத்திசாலித்தனம். அது மட்டும் அல்லாமல் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தனக்கு தேவையானதை பயன்படுத்திவிட்டு திருப்பி கருவேப்பிலையை தூக்கி எழுவக்கூடிய மனநிலையை மாற்றுங்கள், மகத்தான வாழ்க்கையை பெறுங்கள், மகிழ்ச்சியை கூட்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்கள் கேது தன்னுடைய ஜாதகத்தில் சுயமாக இருப்பதால், அதாவது சொந்த வீட்டில் இருப்பதால் இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட நோயினுடைய தாக்கம் இருக்கும். அதுவே கேது நாணகரகனாக இருப்பதனாலையும் பொருளாதார வரவு உண்டு என்றாலும் அந்த பொருளாதார வரவை தக்க வைப்பதற்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகளும் அதற்குண்டான பூஜை புனஸ்காரங்களும் தான தர்மங்களையும் கூட்டிக் கொள்வது பொருளாதார சிக்கல்ல இருந்து ஒரு விமோசனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கன்னி ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு மூத்த குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன், அரிப்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருப்பதால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. இரண்டாவது குழந்தைக்கும் சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கும் என்பதால் குழந்தைகள் விஷயத்தில் அதிக கவனமும் கூடுதல் கவனமும் தேவை என்பதை இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். ஸோ இந்த நடைமுறை வாழ்க்கை வரலாறுல பார்க்கும்போது ஜூலை மாதம் கன்னிராசிக்கு அவ்வளோ உகந்ததில்லை என்றாலும் கூட கன்னிராசியினுடைய ஜாதகத்தில் பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்துக்கு ப்ராப்ளம் இல்லை என்றாலும் தன்னுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்து கொண்டு அதன் மூலியமாக நோய் நொடிகள் வராமல் தடுத்து கொள்வதும் விநாயகர் வழிபாடை கூட்டிக் கொள்வதும், குறிப்பாக காணிப்பாக்கம் விநாயகரை பெரும்பாலும் சனிக்கிழமை வேளையில் சென்று வணங்கி வருவது அல்லது காணிப்பாக்கம் விநாயகர் செல்ல முடியாதவர்கள் அவருடைய படத்தை வைத்து வணங்கி கொண்டு வருவது எல்லா வகையிலையும் ஏற்றமும் முன்னேற்றத்தையும் அபிவிருத்தியை கொடுக்கும் என்று சொல்லி இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னா, பொருளாதார நிலையை மேம்படுத்தக்கூடிய அமைப்பை வளர்த்துக்கொள்வது எவ்வளோ முக்கியமோ அதுபோக குழந்தைகள் குடும்பஸ்தானத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மருத்துவ ஆலோசனை பெறுங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகளை கூட்டிக் கொள்ளுங்கள். போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். மனம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு உறுதியாக உண்டு. நட்பு வகையில் பகைமை பாராட்டாமல் இருங்கள். இந்த ஜூலை மாதம் மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய மாதங்கள்லையும் எல்லா வகையிலையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த திருக்காணிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய வரசக்தி விநாயகர்னு சொல்லக்கூடிய காணிப்பாக்கம் விநாயகர் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுப்பார் என்று சொல்லி சிறப்பான பலனை கொடுப்பார் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு நடைமுறையில் இருக்கும் இந்த பட்சத்தில் மீண்டும் எச்சரிக்கை பண்ணுகிறேன். தன்னுடைய வீட்டில் கேது பகவான் இருப்பதனால் இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் அதிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சியை கூட்டிக் கொள்வது பல வகையிலும் நற்பலனை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுக. கூடுதல் அம்சமாக தான தர்மங்களில் அன்னதானம் பண்ணுவது, இந்த பதினாறாம் தேதி பதினேழாம் தேதிக்கு மேலே அம்மன் கோயில் வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது. இந்த அம்மன் கோயில் வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது அப்படி எப்படின்னா, சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பெரிய பாலத்து அம்மனை வணங்கி கொண்டு வருவது. அது குறிப்பாக திங்கக்கிழமை வேளையில் பெரிய பாலத்து அம்மனை போய் வணங்கிட்டு வர்றது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பலவித இன்னல்களை நிறுத்தி நோய்களை நிவர்த்தி பண்ணி யோகமும் அபிவிருத்தியும் வேகமும் கொடுத்து காசு பணத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுத்து ஜூலை மாதம் எல்லா வகை வெற்றியும் கொடுப்பார் பெரிய பாளையத்தம்மன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்த் ஆழ்வார். வணக்கம்.